நேத்து ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. மொத்தமா இவர் மீது நாலு பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இவ்ளோ பெரிய ஒரு சீரியல் செக்ஸ் ஒஃபெண்டரா இருந்திருக்கிறாரு இந்த மனுஷன். உங்களுக்கெல்லாம் ஒரு அரசாங்கம்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல? உயிருக்கு எந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருந்திருக்கும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. karnataka Congress அரசாங்கம் எங்க கிட்ட சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான். அந்த போட்டோகிராஃப்ஸ் தான் இந்த அனாலிசிஸ்க்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கு. அந்த இடது கையில இருக்கக்கூடிய ஒரு மச்சத்தை வச்சு, அதுல இருக்கக்கூடிய ஒரு டாட்டுவை வச்சு, இது பிரஜ்வல் ரேவண்ணா தான். எவ்வளவு வருஷங்கள் கணக்கா மறைக்கப்பட்ட புதைக்கப்பட்ட உண்மைகள் இன்னைக்கு ஒவ்வொன்னா வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. இதே தீவிரத்தை தயவு செஞ்சு இந்த தர்மஸ்தலா வழக்குலையும் காமிங்க. வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இந்திய ஜனநாயகத்துல வந்து ஒரு கடுமையான காலகட்டத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா தரப்புலையும் பாத்தீங்கன்னா இந்த ஜனநாயகத்தை எப்படியெல்லாம் வந்து சீரழிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய உதவியோட பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம பாக்குறோம். உதாரணத்துக்கு பீகார் எலெக்ஷன்ஸ்க்கு முன்னால நடக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இப்படி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் இந்த ஒன்றிய அரசோட கை கோத்துக்கிட்டு இந்த ஜனநாயகத்தை செல்லரிச்சுக்கிட்டு இருக்கோ அப்படிங்கிற ஒரு வருத்தமும் வேதனையும் நம்ம மனசுல ரொம்ப ஒரு பெரிய கனத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரத்துல அந்த வலிக்கு லேசா களிம்பு போடுற மாதிரி நேத்து ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. உண்மையிலேயே அந்த தீர்ப்பை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. karnataka வை சேர்ந்த முன்னாள் பிரதமர் ஹெச் டி தேவகவுடா அவர்களின் பேரனும் முன்னாள் karnataka முதலமைச்சர் ஹெச் டி குமாரசாமி அவர்களின் நெவ்யூவும் ஹெச் டி ரேவண்ணா அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ உடைய மகனுமான பிரஜ்வல் ரேவண்ணா, இவர் வந்து ஏற்கனவே karnataka ல ஹசன் தொகுதியில எம்பியா இருந்தவர். ஆஹ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கரெக்டா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால இவரை ஒட்டி ஒரு பெரிய ஸ்கேம் வந்து வெளிச்சத்துக்கு வந்தது. அதாவது ஆஹ் பல பெண்களை இவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வன்கொடுமை செய்து அதை வீடியோ வேற எடுத்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடியோஸ் இருக்குன்னு இவர் மேல ஒரு பகீர் குற்றச்சாட்டு எழுந்து நாட்டையே வந்து உலுக்கி போட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம இந்த விஷயம் தெரிந்திருந்தும் அப்போ பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக இருந்த திரு நரேந்திர Modi அவர்கள் மேடையில ஏறி பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய கைய புடிச்சு தூக்கி இவருக்கு ஓட்டு போடுறது எனக்கு ஓட்டு போடுற மாதிரி அப்படின்னு அவருக்காக தேர்தல் பிரச்சாரம் செஞ்சு அவருக்கு ஓட்டும் கேட்டாரு. அதே மாதிரி இந்த விஷயம் வெளியில வந்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா உடனே தன்னுடைய டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி இந்த பிரஜ்வல் ரேவண்ணா ஜெர்மனிக்கு தப்பிச்சு போயிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் கடுமையா முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் karnataka Congress அரசாங்கம் பிரஜ்வல் ரேவண்ணாவை நாடு கடத்தி மீண்டும் இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
இவரை கைது செய்து உள்ள வச்சாலும் இவர் மீது உள்ள வழக்கு எவ்வளவு சீரியஸ் அப்படிங்கறது அந்த குடும்பத்துக்கு தெரியும். மொத்தமா இவர் மீது நாலு பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அதில் ஒரு வழக்குலதான் விசாரணை நடந்து இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. இன்னும் மூணு வழக்கு பெண்டிங்ல இருக்கு. இது எவ்வளவு பெரிய முக்கியமான வழக்கு அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இது எவ்வளவு பெரிய ஹிஸ்டாரிக்கல் ஜட்ஜ்மெண்ட், இந்த ஜட்ஜ்மெண்டோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கறத நம்மளால உணர முடியும். அதாவது நாற்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, இவங்க வந்து பிரஜ்வல் ரேவண்ணா வீட்டுல வேலையாளா வேலை செய்யறாங்க. கிட்டத்தட்ட இவருடைய தாய் வயசு ஆகுது அந்த பெண்மணிக்கு. கிட்டத்தட்ட இவங்க அம்மாவுக்கும் அந்த பெண்மணிக்கும் ஒரே வயசு. அவங்க முன் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆனோடனே இவர் மீது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தொடர்ந்து என்னை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனாரு. கிட்டத்தட்ட நான்கு முறை பல்வேறு காலகட்டங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு என்னை பாலியல் துன்புறுத்தல் செஞ்சாரு. இத வெளியில சொன்னா உன் உயிருக்கே ஆபத்துன்னு என்ன மிரட்டினாரு. அது மட்டும் இல்ல, இது போன்ற செயல்களில் ஈடுபடும் பொழுது அதை வீடியோ எடுத்து அந்த வீடியோ வச்சு என்னை மிரட்டி திரும்ப திரும்ப என்னை கூப்பிட்டு என்னை வந்து ரேப் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இந்த பெண் போலீஸ்ல பதிவு செஞ்சாங்க. இவ்வளவு நாள் karnataka ல பாஜக அரசு இருந்த வரைக்கும் இவருக்கு எதிராக வாயை திறக்க ஒரு ஜீவன் கூட முன் வரல. எல்லாரும் பயத்துல இருந்தாங்க. ஏன்னா பணம், பதவி, அதிகாரம் எல்லாமே இவங்க கையில இருந்தது. அதை வச்சு எல்லாருடைய வாயும் அடைச்சு வச்சிருந்தாங்க. Congress அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோஸ் வெளியாகி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் தான் தைரியமா இந்த பெண் வெளியில வந்து இவருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த பெண்ணை கடத்தி கொண்டு போய் மிரட்டி கேஸ வாபஸ் வாங்குறதுக்கான முயற்சிகளையும் பிரஜ்வல் ரேவண்ணாவோட குடும்பம் செஞ்சது. அப்புறம் அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணுடைய வக்கீல்கள் போலீஸோடைய உதவியோட சேர்ந்து அந்த பெண்ணை திரும்ப மீட்டு கொண்டு வந்தாங்க. உயிருக்கு எந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருந்திருக்கும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம் இந்த கேஸ்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலதான் இந்த பெண்ணு தைரியமாக வெளியில வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்ப இந்த சம்பவத்துக்கான ஆதாரங்களை திரட்டணும். இவங்க சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டு உண்மைதான், அந்த வீடியோல இருக்கிறது பிரஜ்வல் ரேவண்ணா தான் அப்படிங்கறத நிரூபிக்கணும். இது எவ்வளவு பெரிய ஒரு டிஃபிகல்ட் டாஸ்க் police போர்ஸுக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. ஆனா இந்த விஷயத்துல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் உடைய தலைவர் நேத்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்கிறாரு, அரசாங்கம் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது, எந்த இடத்துலயும் எங்களுடைய வேலையில அரசாங்கம் இன்டர்ஃபியர் பண்ணல. karnataka Congress அரசாங்கம் எங்க கிட்ட சொன்னது ஒரே ஒரு விஷயம் தான், இந்த வழக்குல இருக்கக்கூடிய உண்மை என்னவாக இருந்தாலும் அதை விரைவில் வெளிக்கொண்டு வாங்க, அவர் குற்றவாளினா அவருக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, இல்ல இந்த குற்றச்சாட்டுகள்ல உண்மை இல்லைன்னா அவரை சீக்கிரம் விடுதலை பண்றதுக்கான ஏற்பாடை செய்யுங்க, ஆனா எதுவாக இருந்தாலும் அதை நேர்மையா சீக்கிரமா செஞ்சு முடிங்க அப்படிங்கிற ஒரே விஷயத்தை தான் சொன்னாங்க அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, ஆதாரம் அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. சம்பவம் நடந்து நாலு வருஷம் ஆகுது. அப்போ ஃபொரன்சிக் அனாலிசிஸ் வச்சு மட்டுமே இதுல பிரஜ்வல் ரேவண்ணா குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். இதற்காக டர்க்கி, ஜப்பான் போன்ற நாடுகள்ல பின்பற்றக்கூடிய state of the art forensic அனாலிசிஸை இவங்க கையில எடுத்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு டர்க்கில எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த சைல்டு போர்னோகிராபி வியாபாரம் பண்ணக்கூடியவங்க இல்லையா, குழந்தைகளை வைத்து இந்த பாலியல் வீடியோக்கள் எடுத்து அதை வந்து இன்டர்நெட்ல டார்க் வெப்ல எல்லாம் வலம் விடக்கூடிய இந்த குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, பெரும்பாலும் அவங்களை எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட வீடியோஸ்ல அந்த பாலியல் துன்புறுத்தல் செய்யக்கூடிய அந்த நபர், அந்த பர்பரேட்டரோட ஃபேஸ் தெரியாது. ஆனா அவர்களுடைய அங்கங்கள், கை, கால், அவங்களோட பிரைவேட் ஜெனிட்டல் பார்ட்ஸ் இதெல்லாம் வந்து விசிபிளா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த வீடியோல இருக்கக்கூடிய இந்த உடல் பாகங்களும் சம்பந்தப்பட்டு டவுட்ல கைது பண்றாங்க இல்லையா, அந்த சஸ்பெக்டுடைய உடல் பாகங்களையும் வச்சு ஒரு ஃபொரன்சிக் டீம், ஒரு மெடிக்கல் டீம் சேர்ந்து வச்சு ஒரு அனாலிசிஸ் பண்ணுவாங்க. சம்பந்தப்பட்ட இந்த உடல் பாகங்கள் குற்றம் சாட்டப்பட்ட இந்த நபருடையது தானா அப்படிங்கறத ஊர்ஜிதம் பண்றதுக்கான ஃபொரன்சிக் அனாலிசிஸ். கிட்டத்தட்ட அதே விஷயத்தை தான் பிரஜ்வல் ரேவண்ணா கேஸ்ல பண்ணிருக்கிறாங்க. பிரஜ்வல் ரேவண்ணா எடுத்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா அவருடைய இடது கை மற்றும் அவருடைய ஜெனிட்டல் பார்ட்ஸ் மட்டும்தான் விசிபிளா இருக்கு. அந்த இடது கையில இருக்கக்கூடிய ஒரு மச்சத்தை வச்சு, அதுல இருக்கக்கூடிய ஒரு டாட்டுவை வச்சு, அதே மாதிரி இவருடைய ஜெனிட்டல் பார்ட்ஸை போட்டோகிராஃப் பண்ணி அதை ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி இது பிரஜ்வல் ரேவண்ணா தான் அப்படிங்கறத ஒரு டீம் ஃபொரன்சிக் ரீதியாக நிரூபிச்சிருக்கு. இதுல ஃபொரன்சிக் அனலிஸ்ட் மட்டும் இல்ல, ஒரு மெடிக்கல் டீமும் இன்வால்வ்டா இருந்திருக்காங்க. ஒரு ஆர்த்தோபெடிஷியன் இருந்திருக்காங்க, ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் இருந்திருக்காங்க. இந்த போன் ஸ்ட்ரக்சர் வீடியோல பார்க்கக்கூடிய இந்த பாகங்களுடைய போன் ஸ்ட்ரக்சர் பிரஜ்வல் ரேவண்ணாவோட போன் ஸ்ட்ரக்சரோட மேட்ச் ஆகுதா அப்படிங்கறத ஒரு ஆர்த்தோபெடிஷியன் சொல்றாங்க. அந்த ஸ்கின் டெக்ஸ்டரும் இந்த ஸ்கின் டெக்ஸ்டரும் ஒரே மாதிரி இருக்கா, அதுல இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கறத ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட வச்சு கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இப்படி state of the art forensic analysis வச்சு பிரஜ்வல் ரேவண்ணாக்கு எதிராக சாட்சியங்களை, எவிடன்சஸ ரொம்ப தெளிவா பில்டப் பண்ணிருக்காங்க. இனிஷியலா பிரஜ்வல் ரேவண்ணா அரெஸ்ட் செய்யப்பட்ட பொழுது அவர் வந்து டிஎன்ஏ சாம்பிள் கொடுக்க மறுத்துட்டாரு. நான் டிஎன்ஏ சாம்பிள் கொடுக்க மாட்டேன், என் உடம்ப வந்து போட்டோகிராஃப் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் court ஆர்டர் மூலமாக இவருடைய டிஎன்ஏ சாம்பிள் எடுத்திருக்கிறாங்க, இவரோட போட்டோகிராஃப்ஸ் எடுத்திருக்காங்க. அந்த போட்டோகிராஃப்ஸ் தான் இந்த அனாலிசிஸ்க்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க, இந்த சம்பவம் நடந்தப்போ அந்த பெண் பயன்படுத்தின அந்த பெட்டிக்கோட் இருக்கு இல்லையா, அந்த பெட்டிக்கோட்டை நாலு வருஷமா அங்க ஒரு கபர்ட்ல போட்டு வச்சிருந்திருக்காங்களாம். அந்த பெட்டிக்கோட்டை அது வரைக்கும் யாரும் டெஸ்ட்ராய் பண்ணல, அதை எடுத்து வேற இடத்துலயும் கிளீனும் பண்ணல பாருங்களேன். அந்த பெட்டிக்கோட்ல இருக்கக்கூடிய சீமென் ட்ரேசஸ வச்சு அதை அனலைஸ் பண்ணும்பொழுது அதுல பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய டிஎன்ஏ இருந்திருக்கு அப்படிங்கறத ஊர்ஜிதப்படுத்திருக்காங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க சொல்லுவாங்க, கடவுள் வந்து நல்லவங்களுக்கு எப்பவுமே கை கொடுப்பாரு, கெட்டவங்களை கை விட்டுருவாரு, நிறைய கொடுப்பாரு ஆனா கை விட்டுருவாரு அப்படின்னு ஒரு ரஜினிகாந்தோட டைலாக் இருக்கும்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் இந்த விஷயத்துல. நாலு வருஷமா அந்த பெட்டிக்கோட் அப்படியே இருந்திருக்குங்க. வருஷா வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த ஃபொரன்சிக் ஃப்ளூயிட்ஸ், பாடி ஃப்ளூயிட்ஸ் வந்து டீஜெனரேட் ஆயிட்டே இருக்கும், டிஸ்இன்டெகிரேட் ஆயிட்டே இருக்கும். ஆனா இது எந்த அளவுக்கு ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கு நேச்சர் அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய அந்த சீமென் ட்ரேசஸ் பிரஜ்வல் ரேவண்ணாவோடதுதான் அப்படிங்கறத இவங்களால தெளிவா எஸ்டாப்ளிஷ் பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி வீடியோல கேட்கக்கூடிய அந்த வாய்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வீடியோல அந்த பெண் அவ்வளவு துன்புறுத்தப்படுகிறாள், அந்த பெண் அவ்வளவு அழறா, பின்னால இருந்து ஒரு வாய்ஸ் வந்து அவளை மிரட்டிக்கிட்டே இருக்கு. அந்த வாய்ஸ பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய வாய்ஸ் வச்சு வாய்ஸ் அனாலிசிஸ் பண்ணி அது பிரஜ்வல் ரேவண்ணா தான் அப்படிங்கறத தெளிவா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட பிரஜ்வல் ரேவண்ணா வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களோட மேட்ச் பண்ணி இது பிரஜ்வல் ரேவண்ணா வீட்டுலதான் நடந்தது அப்படிங்கறதையும் எந்தவித சந்தேகமும் இன்றி ஃபோரன்சிக் அனாலிசிஸ் மூலமா court ல நிரூபிச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த பெண்ணுடைய தைரியம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டுடைய முன்னாள் பிரதமருடைய பேரன் குற்றச்சாட்டப்பட்டிருக்கிறார். அவருக்காக எவ்வளவு பெரிய பெரிய வக்கீல் எல்லாம் ஆஜராகி இருப்பாங்க, எவ்வளவு தூரம் அந்த பெண் மிரட்டப்பட்டிருப்பாள். இத்தனைக்கும் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண், அந்த பெண் அந்த பெண்ணை கூண்டுல நிப்பாட்டி கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் கிராஸ் எக்ஸாமின் பண்ணிருக்கிறாங்க. முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு வக்கரமான கேள்விகளை தொடர்ந்து அந்த பெண்ணை நோக்கி பாய்ச்சிருக்கிறாங்க. ஆனா எந்த சூழ்நிலையிலையும் அந்த பெண் பின்வாங்காம தைரியமா நின்னு, ஆமா நான் மானபங்கப்படுத்தப்பட்டேன், அதற்கு காரணம் பிரஜ்வல் ரேவண்ணா தான் அப்படிங்கறதுல எந்த வித ஒரு இன்ச்சு ஒரு இம்மி அளவு கூட பெசகாம தொடர்ந்து எட்டு மணி நேரம் பொறுமையா அந்த பெண் வந்து சாட்சியம் கொடுத்திருக்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் இருந்ததுனாலதான் இந்த கேஸ்ல சந்தேகத்துக்கு இடமின்றி பிரஜ்வல் ரேவண்ணா தான் குற்றவாளி அப்படிங்கறத நிரூபிக்க முடிஞ்சிருக்கு. அதுவும் விதின் போர்டீன் மந்த்ஸ், அவர் கைதாகி போர்டீன் மந்த்ஸ், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு மாசத்துல இந்த கேஸ ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை ட்ரையல்ல ப்ரூவ் பண்ணி இன்னைக்கு குற்றவாளி அப்படிங்கிற தண்டனையும் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. சென்டென்சிங் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா பிரஜ்வல் ரேவண்ணா court ல கதறி அழுது இருக்கிறாரு. எனக்கு இன்னும் சின்ன வயசுதான் ஆகுது, எனக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு, நான் செஞ்சது தப்புதான், நான் ஒத்துக்கிறேன், எனக்கு தண்டனை கொடுங்க, ஆனா குறைஞ்சபட்ச தண்டனை கொடுங்க அப்படின்னு ஜட்ஜு கிட்ட கெஞ்சிருக்கிறாரு. ஆனா ப்ராசிக்யூஷன் தரப்பு இது ஒரு கேஸ் மட்டும் இல்ல, இவர் மேல இது போன்ற நாலைந்து வழக்குகள் இருக்கு, நாலஞ்சு பெண்கள் முன் வந்து இவர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் இவருக்கு பயந்துகிட்டு வெளியில வந்து சொல்லாத பெண்கள் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடியோஸ் இருக்குன்னா எத்தனை பெண்களை இவருடைய பணத்தையும் இவருடைய அதிகார பலத்தையும் வச்சு இவர் உருட்டி மிரட்டி இருப்பாரு.
இதுல பல பெண்கள் தற்கொலை வேற பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ப்ராசிக்யூஷன் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய தற்கொலைக்கு என்ன காரணம் அப்படிங்கறதெல்லாம் இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியிருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு சீரியல் செக்ஸ் ஒஃபெண்டரா இருந்திருக்கிறாரு இந்த மனுஷன். இவருக்கு நீங்க கொடுக்கக்கூடிய தண்டனை இது போன்ற குற்றங்கள் இந்த நாட்டுல செய்யறவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். மீண்டும் ஒரு முறை இது போன்ற குற்றங்கள்ல ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற பயம் வரணும் அப்படிங்கறத ப்ராசிக்யூஷன் தரப்புல ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு ஆயுள் கால சிறை தண்டனை கொடுத்திருக்கிறாரு. அதுவும் சாகும் வரை நீங்க சிறையில தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. Well deserved judgment for a serial sex maniac. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு முன்னாள் பிரதமருடைய பேரன், இவருடைய மாமா ஒரு முன்னாள் முதலமைச்சர், இவங்க அப்பாவும் எம்எல்ஏயா இருக்கிறார், எம்பியா இருந்திருக்கிறாரு, இவர் ஒரு எம்பியா இருந்திருக்கிறாரு. இவ்வளவு பணமும் இவ்வளவு அதிகார பலமும் இருந்து இன்னைக்கு சட்டம் தன்னுடைய கடமையை நேர்த்தியா செஞ்சிருக்கு அப்படிங்கும் பொழுது உண்மையிலேயே ஜனநாயகத்து மீது இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச நம்பிக்கை மீண்டும் நமக்கு துளிர் விடுது. இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை பெற்றுக் கொடுத்த karnataka police துறைக்கும் karnataka Congress அரசுக்கும் ஒரு பெரிய பாராட்டுக்கள். ஆனா இதே கமிட்மெண்ட்டை, இதே தீவிரத்தை இப்ப karnataka ல பரபரப்பா பேசப்படக்கூடிய தர்மஸ்தலா வழக்குலையும் நீங்க காமிக்கணும். ஏன்னா இதுலயும் சம்பந்தப்பட்டவர் பாத்தீங்கன்னா ஒரு பாஜக எம்பி வீரேந்திர ஹெகடே. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை கான்ஸ்டிடியூட் பண்ணி இப்போ அந்த சம்பந்தப்பட்ட அவருக்கு பேரு பீம்னு வச்சிருக்கிறாங்க. முகம் தெரியாத அந்த நபர், பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நபர், அங்க துப்புரவு தொழிலாளியா அந்த தர்மஸ்தலால மஞ்சுநாதர் சுவாமி கோவில்ல வேலை செஞ்சுட்டு இருந்தவர் சொல்றாரு, பத்தாண்டு காலகட்டத்துல நூத்துக்கும் மேற்பட்ட பிணங்களை நான் புதைச்சிருக்கேன். இதுல சின்ன சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு இருந்த குழந்தைங்களுடைய பிணங்களை நான் புதைச்சிருக்கேன். அவங்க உடம்புல எல்லாம் பாலியல் வன்கொடுமை நடந்ததுக்கான மார்க்ஸ் இருந்தது. நிறைய பேரோட பிரைவேட் பார்ட்ஸ்ல ஆசிட் ஊத்திருக்காங்க. இன்னைக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தலைமையில அவர் ஒரு பதிமூணு ஸ்பாட் மார்க் பண்ணி கொடுத்திருக்காரு. எல்லா இடத்துலயும் இன்னைக்கு தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஆறாவது இடத்துல மூணு அடி தோண்டணும்னா அவங்களுக்கு எலும்பு கூடு கிடைச்சிருக்கு. அது யாருடைய எலும்பு கூடு அப்படிங்கறத டிஎன்ஏ அனாலிசிஸ் மூலமா ப்ரூவ் பண்ணி அதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி ஐடென்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் அவரை பத்தின டெத் ரெக்கார்ட்ஸ் ஏதாவது இருக்கா, அவர் உண்மையிலேயே நேச்சுரல் காசஸ்னால இறந்து போனாரா, தற்கொலை செஞ்சுக்கிட்டாரா, இல்ல கொலை செய்யப்பட்டாரா, இவ்வளவு நீண்ட நெடிய ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருக்கு. எவ்வளவு வருஷங்கள் கணக்கா மறைக்கப்பட்ட புதைக்கப்பட்ட உண்மைகள் இன்னைக்கு ஒவ்வொன்னா வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு.
karnataka அரசு இதே தீவிரத்தை பிரஜ்வல் ரேவண்ணாக்கு இந்த தண்டனை வாங்கி கொடுக்கறதுல காமிச்ச அதே தீவிரத்தையும் அதே நேர்மையையும் தர்மஸ்தலா வழக்குலையும் காமிக்கணும் அப்படிங்கறதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. தப்பு செஞ்சவன் யாரா இருந்தா என்ன, அவன் எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தா என்ன, அவன்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தா என்ன, இல்ல அதிகாரம் இருந்தா என்ன, தப்பு பண்ணா அவன் குற்றவாளி, அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி ஒவ்வொரு மாநில அரசுக்கும் வரணும். karnataka வை பொறுத்த வரைக்கும் Congress ஆட்சி மாறி வந்ததுக்கு அப்புறம் தான் பிரஜ்வல் ரேவண்ணா மீது இவ்வளவு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. தர்மஸ்தலால இந்த அளவுக்காவது ப்ரொசீட் ஆயிருக்கு. இல்லைன்னா அவங்க court டுக்கு போய் கேக் ஆர்டர் வாங்கிட்டு இருந்தாங்க. எந்த பத்திரிகையும் எந்த சோசியல் மீடியாவோ எந்த யூடியூப் சேனல்லையோ இத பத்தி பேசக்கூடாது அப்படின்னு கேக் ஆர்டர் வாங்கிட்டு இருந்த கும்பல் இன்னைக்கு டோட்டலா ஒவ்வொன்னா எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கும்பலுடைய பாலியல் இச்சைகளுக்கெல்லாம் தீனி போட்டு வளர்த்து இவ்வளவு பெரிய மிருகங்களை வளர்த்து விட்டு இவங்களுக்கு அரசியல் அதிகாரமும் கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குல்ல, அந்த கட்சியை நோக்கி என்னைக்கு நாம கேள்வி கேட்க போறோம்? இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற இந்த வீரேந்திர ஹெகடேவை எம்பி ஆக்குறாங்க. இவர் மீது இவ்வளவு பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, இவ்வளவு பரபரப்பா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வெளியாயிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரதமர் நரேந்திர Modi யும் வெக்கமே இல்லாம மேடையில நின்னு பிரஜ்வல் ரேவண்ணா கையை பிடிச்சு தூக்கி அவருக்கு ஓட்டு கேட்கறாங்க. இதுதான் உங்க நாரி சக்தியா? இதுதான் உங்க பேட்டி பச்சாவா? karnataka மட்டும்தான் இது நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஒவ்வொரு பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை காப்பாத்ததான் இந்த ஒன்றிய அரசு முயற்சி பண்ணிருக்கு. மூச்சுக்கு முன்னூறு தடவை பாரத் மாதா கி ஜெய், பெண்களை தெய்வமா மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அயோக்கிய கூட்டம் தான் பெரும்பாலாக பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைக்கு காரணகர்த்தாவாக இருக்கு. அப்படியே தப்பி தவறி குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனா கூட ஒவ்வொரு தேர்தலுக்கும் இந்த ராம் ரஹீம் மாதிரியும் இந்த அசாராம் பாபு மாதிரியும் பரோல்ல வெளியில வந்து பாஜகவுக்கே பிரச்சாரம் பண்றாங்க. நேத்து பாருங்க, குஜராத்ல அகமதாபாத்ல police ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் அதிகமாயிடுச்சு, அதனால பெண்களே வீட்டை விட்டு வெளியில வராதீங்க, வீட்டுக்குள்ள உட்காருங்க. உங்களுக்கு எல்லாம் ஒரு அரசாங்கம்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல? பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் அதிகரிக்கிறதுனா அதை தடுக்க வேண்டியது அரசோட கடமை. அதற்கு என்ன முயற்சி எடுக்கணும் அப்படிங்கறத பத்தி யோசிக்காம பெண்களை வீட்டுக்குள்ள அடைச்சு வைக்கிறது எவ்வளவு பிற்போக்குத்தனமான மடத்தனமான ஒரு விஷயம். இதுதான் இவங்க பெருமையா பேசக்கூடிய குஜராத் மாடல்.
பிரஜ்வல் ரேவண்ணா கேஸ்ல தீர்ப்பு வந்துருச்சு. இதுக்கப்புறம் அவர் மேல்முறையீடுக்கு போவாரு. மேல்முறையீடுல என்ன ஆகும் என்ன ஏது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை இந்த தீர்ப்பை ஸ்டே பண்ணிட்டு அவருக்கு பெயில் கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனா there is always a good beginning அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இத ஒரு குட் பிகினிங்கா நாம நினைப்போம். இது போன்ற குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் நமக்கு பணம் இருக்கு, பலம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, அதனால நம்மள யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சு திமிர்ல செய்யறவங்களுக்கு பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய இந்த வாழ்க்கை ஒரு படிப்பினையாக இருக்கும்.